எப்பா இன்னைக்கு வந்து அழகு மலையார் மலையிலேருந்து நமக்காண்டி இறங்கி வந்திருக்காரு. நம்ம தரை மட்டத்துக்கு வந்து நம்மளை எல்லாரையும் வந்து பார்த்துட்டு அவர் வரைக்கும் மழை. இன்னைக்கு ஊருக்கு போகிறாரு. இன்னைக்கு ஊருக்கு போகல, இப்படியே போய் அழகர் கோயில் ரோட்டில் அந்த இது அது என்ன ஊர்னு எனக்கு தெரியல, சுற்றிருச்சா என்ன அங்கே வந்து ஊருக்கு கிளம்புறாரு. கிளம்பும் போதும் கிளம்பும் போதும் பார்த்துக்கோ இன்னைக்கு மழை சட்ட சட்ட அப்படி ஒரு மழை. சுத்தலை சுத்தலை ஐயோ சுற்றுது, ஆ சுற்றிட்டு நின்றுச்சு. மழை அப்படி ஒரு மழை, உலகமே மழை. அழகர் வந்து ஒரு அவதாரம், எல்லா அவதாரம், சிவன் அவதாரம், முருகன் அவதாரம், எல்லா அவ பதினெட்டு அவதாரம் வரும். அதனால் வந்து எல்லா ஊர்லேயும் மழை வரும். எங்கள் வீட்டுக்கிட்டே மழை அப்படி மழை வந்துச்சு. நான் இங்கே உட்காந்து லைவ் போட முடியலை, அப்படியே பயந்துக்கிட்டே இருந்தேன். இப்போ தெரியுதுப்பா, பயந்துக்கிட்டே இருந்தேன். சரி லைவ் போட்டால் தானே யாராவது சூப்பர் சாட் பண்ணுவாங்க, யாராவது ஜிபே பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைபர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் போடுவோம், ஒரு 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 மணி நேரம் அப்படின்னு உட்காந்தேன். ஆனால் தூக்கம் வேறு வருது. வெண்ணிலா உங்களை கொஞ்சம் என்ன சொல்லுச்சு உங்ககிட்ட? ராஜேஷ், வெண்ணிலா உங்களை கொஞ்சம் என்ன சொல்லுச்சு உங்ககிட்ட? வெண்ணிலா என்ன சொல்லுச்சு? அக்கா நீ அழகாக இருக்க, உனக்கு மாப்பிள்ளை பார்ப்போம், சீக்கிரம் கல்யாணம் முடிப்போம் வந்துச்சு வெண்ணிலா. நான் சொன்னேன், எனக்கு உடல் நிலை சரியில்லாமல் இருக்கும், நைட்டில் மட்டும் நிலா மாதிரி சிலு சிலுன்னு இருப்பேன், பகலில் வந்து லக்கான் கோழி மாதிரி படுத்துருவேன், அந்த ஒரு பாத்திரம் கழுவுவேன், இப்போ படுத்துருவேன், ஒரு குழம்ப பருப்பை வேக வைப்பேன், படுத்துருவேன், இப்படியே தான் இப்போ லக்கான் கோழி மாதிரி ஆயிடுவேன், நைட்டில் மட்டும் நிலா மாதிரி ஜொலிப்பேன் அப்படின்னு சொன்னேன் வெண்ணிலாட்ட. வெண்ணிலா சொல்லிச்சு, எங்கள் மாமா வந்தாரான்டுச்சு. உங்கள் மாமா பேர் என்னாண்டே? ராஜேஷ் கண்ணேண்டுச்சு. என்ன அவங்க மாமா பேர் என்னாண்டுச்சு? ராஜேஷ் கண்ணேன்னு சொன்னேன். அதுக்கு அந்த பிள்ளை சொல்லிச்சு, ஆமாக்கா ஆமாக்கா, இன்னொருத்தர் வந்தார் ராஜேஷ்னு இன்னொரு பேர். ஏன் இது உங்கள் வீட்டு உங்கள் மாமா வந்தார்? இல்லைக்கா, எங்கள் மாமா வந்து ராஜேஷ் கண்ணன், உங்களுக்கு தெரியாதாக்கா அப்படின்னுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் ஆஸ்பத்திரியில் அன்றைக்கி கிடந்தேன்ல, அப்போ வெண்ணிலா வந்து அக்கா அக்கா நானும் எங்கள் மாமாவும் உங்களை பார்க்க மதுரைக்கு வந்து பார்த்துட்டு போவோம் அக்கா. இல்லை இல்லை வெண்ணிலா, நீ அங்கேருந்தே நிலாவும் வெண்ணிலாவையும் அப்படியே அனுப்பிச்சி விடுண்டே. அந்த நிலாவும் வரல, வெண்ணிலாவும் வரல, ஒன்றும் வரல. ராஜேஷ் கண்ணன் வந்து இதுதான் நடந்தது கண்ணா. லைவில் வந்து இதுதான் நடந்தது, வேறு ஒன்றும் இல்லை கண்ணா. அந்த மாதிரி பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை கண்ணா. ஆமாம், வெண்ணிலா அவங்க லைவ் வந்து என்ன பேசிச்சு. என்னப்பா போட்டுட்டு போட்டு அழிச்சுக்கிட்டு இருக்கா ராஜேஷ் கண்ணா? என்ன போட்டு போட்டு அழிக்கிறீங்க ஏன்ப்பா? அழிக்காதீங்க. அழிக்காமல் இருந்தால் தான் உங்களுக்கு அமெரிக்காவிலேருந்து உங்களுக்கு டாலர் வரும். அந்த டாலரை நீங்கள் போய் இதில் மாற்றுவீங்க. இப்படிலாம் கமாண்ட்டை அழிக்கக்கூடாது ஓயாமல், சரியா? என்ன நிறையா வீடு இருக்கோ, வண்டி போய்கிட்டே இருக்கே சர சர சரண்டு. காடாக இருந்தாலும் வீடாக இருக்கான்ட்டு போயிரு. சரி, நான் தூங்குறேன். சரியான தூக்கம் வந்துருச்சு. சரிப்பா, தூங்க போகிற நேரத்தில் தான் வீவஸை தூக்கி கொடுக்குறது, அப்புறம் இறக்கி கொடுக்குறது, அப்புறம் தூக்கி கொடுக்குறது, இறக்கி கொடுக்குறது. சரி, எப்படியா தீபக்க நாளைக்கு வாங்க ராஜேஷ் கண்ணன். உங்கள்கிட்ட உண்மையெல்லாம் நிறையா வெண்ணிலாவை பற்றி உங்களை நிறையா சொல்லணும். நாளைக்கு வாங்க, நாளைக்கு பத்து மணிக்கு லைவுக்கு வாங்க. உங்கள்கிட்ட நிறையா நான் பேசணும். அப்போ வாங்க, நான் சொல்கிறேன். என்ன அம்மா பட்டியாயா? இன்றைக்கி பேச முடியாது, நாளைக்கு வாங்க, நிறையா விஷயங்கள் பேசுவோம். பாய்.